எல்லாருக்கும் வணக்கம். ஏற்கனவே சனி பெயர்ச்சி ஆகிட்டார். அடுத்த மாதம் மே மாதத்தில் குருவும் ராகு கேதுவும் பெயர்ச்சி ஆகிறாங்க. இந்த கிரகங்களோட பெயர்ச்சிகள் நமக்கு திருமணத்தை நடத்தி கொடுக்குமா அப்படின்ற எதிர்பார்ப்பு நிறைய பேருக்கு கண்டிப்பாக இருக்கும். உங்களோட ஜாதகப்படி இந்த கிரகங்களோட பெயர்ச்சிகள் அப்படின்றது யாருக்கெல்லாம் திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் மிதுனம் லக்னமில் பிறந்திருந்து உங்களோட ஜாதகத்தில் ராசி கட்டம் இருக்குது பாருங்கள். ராசி கட்டத்தில் லக்னத்தில், அதாவது மிதுனம் ராசியிலே சுக்கிரன் இருக்கார். இப்போ நடக்கக்கூடிய தசாபுத்திகளும் உங்களுக்கு திருமணத்துக்கு சாதகமாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அந்த கிரகங்களோட பெயர்ச்சிகள் அப்படின்றது உங்களுக்கு திருமணத்துக்கு சாதகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி தான் நீங்கள் தனுசு லக்னமில் பிறந்திருக்கீங்க. உங்களுக்கும் உங்களோட ஜாதகத்தில் இப்போ நடக்கக்கூடிய தசாபுத்திகள் திருமணத்துக்கு சாதகமாக இருந்தது அப்படின்னு வச்சுக்கோங்க. உங்களோட ஜாதகம்லையும் இந்த ராசி கட்டம் இருக்குது பாருங்கள். ராசி கட்டத்தில் மிதுனம் ராசியில், அதாவது உங்களுக்கு 7ஆம் வீடு மிதுனம் ராசியில் வந்து சுக்கிரன் இருக்கார் அப்படின்னா உங்களுக்கும் இந்த கிரகங்களோட பெயர்ச்சிகள் அப்படின்றது திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். சரி, அப்படின்னா மற்றவங்களுக்கு திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் கிடையாது. உங்களோட ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாபுத்திகள் அப்படின்றது திருமணத்துக்கு சாதகமாக அமைஞ்சது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கும் திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதான். இவங்களுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் வாய்ப்புகள் அப்படின்றது அதிகமாக இருக்குது. இதுவே ராசிப்படி சொல்லணும் அப்படின்னா மிதுனம் ராசி இருக்குது பாருங்கள். மிதுனம் ராசியில் பிறந்திருக்கவங்களுக்கு இந்த கிரகங்களோட பெயர்ச்சிகள் அப்படின்றது குழந்தை பாக்கியத்துக்கும் சரி, அதே மாதிரி திருமணத்துக்கும் சரி ரொம்பவே சாதகமாக தான் இருக்குது. உங்களோட ஜாதகம்லையும் இந்த திருமணம் நடக்கிறதுக்கான தசாபுத்திகள், அதே மாதிரி குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய கிரகங்களோட தசாபுத்திகள் நடந்தது அப்படின்னாலே போதுமானது தான். இதுலேயும் சில பேருக்கு ஒரு கேள்வி வரும். என்னென்னு கேட்டிங்கன்னா, எனக்கு காதல் திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா? உங்களோட ஜாதகமில் காதல் திருமணத்திற்கான கிரக அமைப்புகள் இருந்து இப்போ நான் சொல்லியிருக்க மாதிரி உங்களோட ஜாதகமில் ராசி கட்டத்தில் கிரகங்கள் இருந்து நடக்கக்கூடிய தசாம்புத்திகளும் திருமணத்துக்கு சாதகமாக அமைஞ்சது அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட காதல் காதல் திருமணமாக முடியறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தும். அதுலேயும் இந்த கிரகங்களோட பெயர்ச்சிகளில் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா அந்த மிதுனமில் பிறந்திருக்கவங்களுக்கு நிறைய காதல் திருமணங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.